அவர் அரசர்க்கெல்லாம் அரசர், ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவர் என்ற பெயர் அவருடைய ஆடையிலே எழுதப்பட்டிருந்தது. திருவழிபாட்டு புத்தகம் பிரிவு பத்தொன்பது, இறைச்சொற்றொடர் பதினாறு. விண்ணக அரியணையில் மாண்போடு அமர்ந்து இந்த அவனியை ஆற்றலோடும் அதிசயிக்க தகுந்த விதத்தில் ஆண்டு நடத்தும் வல்லமை மிக்க ஆண்டவரே, உமது ஒரே திருமகனை அகிலத்தின் அரசராக, அமைதியின் ராஜாவாக எமக்கு தந்து அருள் பாலித்தமைக்காக உமக்கு நன்றி நவல்கின்றோம். அன்பு தகப்பனே, உமது திருமகன் இரக்கம் என்னும் அரியணையில் அமர்ந்து அன்பு என்னும் கிரீடம் சுமந்து நீதி என்னும் செங்கோல் தாங்கி இறையாட்சி நடத்துகின்ற கிருபைக்காக அவரையும் ஏற்றி போற்றி புகழ்கின்றோம். இந்நாளிலே அன்பின் அரசரே, எங்களை வழிநடத்தும் நாட்டுத் தலைவர்கள், சமய தலைவர்கள், ஊர் தலைவர்கள், இல்ல தலைவர்கள் அனைவர் மீதும் உமது ஆசீர் கேட்டு உம்மை இறைஞ்சுகின்றோம். பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகளை தனதாக்கி தலைமைத்துவம் என்பது அதிகாரம், அந்தஸ்து, புகழை அடைய தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு என்று ஆர்ப்பரித்து கொண்டு வாழாமல் அது தங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற கடமை என்பதை உணர்ந்து தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு வாழவும் நல்ல ஆயனுக்குரிய கரிசனையோடு மக்கள் சேவை செய்யவும் இவர்களை தூண்டியருளும். அனைத்துக்கும் அதிபதியாம் ஆண்டவரே, எம் ஜெபம் கேளும். ஆமேன்.